ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு வ வெளியில, அதாவது இந்த திண்ண கட்டையில உக்காந்து சாப்பிட்றோம். ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததா, அதை நம்ம செஞ்சு கொண்டு வந்து சாப்பிட முடியல. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி காத்தாட வெளியில இருந்து உட்காந்து சாப்பிட்றது அது ஒரு இதுதாங்க. இந்த மழையிலேருந்து நம்மளால அந்த மாதிரி செய்ய முடியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெண்டைக்காய் கிரேவிங்க. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கூட, இட்லி, தோசையோட வச்சு சாப்பிடலாம். இடியாப்பம் கூட செஞ்சு அதில் வந்து இந்த வெண்டைக்காயோட மசாலா போட்டு அப்படியே பிசைஞ்சு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? அது பாருங்க, எங்கள் ஊரில் காற்று மழை, சரி இந்த காற்றோட சாப்பிடும்போது நல்லா அழகாக இருக்குது. காற்று அடிக்கிறதால அடுப்பு எரிய மாட்டேங்குது. இப்போ அடுப்பு நல்லா பிடிச்சி எரிய ஆரம்பிச்சுட்டு சட்டியையும் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ ஒரு மசாலா தான் வறுக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, சீரகம் ஒரு ஸ்பூன். இதை நல்லா இப்போ வறுத்துருவோம். ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் வந்து காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூளில் சேர்த்து தான் செய்வேன். இது வந்து காரம் இருக்காது, கொஞ்சம் கலர் இருக்கும், அதனால் இதை நான் சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு பல் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இல்லை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். நிறையாலாம் சேர்க்க வேண்டியில, கொஞ்சமாக சேர்த்தா போகிறோம். இதை அப்படியே தேங்காயை போட்டு லைட்டாக ஒரு பரட்டை பரட்டிட்டு நம்ம அதை எடுத்துருவோம். இதை வந்து நல்லா வறுத்தாச்சு. இதை நல்லா ஆற விட்டு நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை மாதிரி கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இதை நம்ம எடுத்துருவோம். இப்போ எண்ணெய் சேர்த்துப்போம். தாளிப்புக்கு சோம்பு, ரெண்டு வரமிளகாய், பொடிசாக கட் பண்ண வெங்காயம், நல்லா ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை, தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிங்க. இதில் கொஞ்சம் தக்காளி வதங்கி வரும், கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டு இதில் மஞ்சள் பொடி, அரைச்சி வச்ச மசாலா, இது வந்து தனியாக குழம்பு மிளகாய் தூளுங்க, சும்மா கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே ஒரு வதக்க, இது நல்லா வதங்கி அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துருவோம். நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி தான் சேர்க்குறேன்.
இது நல்லா அப்படியே ஒரு சலசலன்னு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். காற்றுல காற்று வேற அடிக்குதா, அதில் வந்து என்ன பண்ணுது, புகை வேற வருது, அணைஞ்சு போயிடுது. புகை வந்ததுன்னு வச்சுக்கிங்கன்னா அப்புறம் குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு புகை வாடை வரும்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அடிக்கும் குழம்பு. குழம்பு நல்லா கொதி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம மல்லி இந்த தனியாலாம் வறுத்து அரைச்சோம் பாருங்க, அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா கொதிச்சு வருது. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே போய் கொஞ்சம் துணி காய வைக்கலையா, மிஷினில் ஓடி கிடக்கு, அதை போய் காய வச்சிருவோம். காற்று வேற புயலுங்கிறாங்க. நல்லா கொதி வந்துட்டுங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை சேர்த்துருவோம். அப்படியே குழம்பு எப்படி கொதிக்குது பாருங்க, தலை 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 தலைன்னு. கிரேவி இப்போ நல்லா வெண்டைக்காயெல்லாம் போட்டது அதில் வெண்டைக்காய் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குது பாருங்க. இதை அப்படியே கூட நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் அப்படியே அடுப்பு தணல்லே போட்டுட்டோன்னு வச்சிங்களேன், அப்படியே இன்னும் கொஞ்சம் இறுகி கெட்டியாக வந்துடும் நமக்கு. இதில் வந்து நான் கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கேன். நான் ஏற்கனவே தக்காளி வதங்க கொஞ்சம் நான் சேர்த்தேன்னா அப்புறம் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். அதை காட்டில் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பும் சேர்த்துக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குது பாருங்க கிரேவி சூப்பராக அப்படியே தக தகன்னு இருக்குங்க. இந்த வெண்டைக்காயோட வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். எப்படி கைப்பிடி கொத்தமல்லி இலையை அப்படியே தூவி விட வேண்டியதாங்க. இப்போ வெண்டைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே அப்படியே அடுப்பில் போட்டோமா அப்படியே நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துட்டு அப்படியே வெண்டைக்காயோட சேர்த்து அள்ளி பிடிச்சி அப்படியே சாதத்தில் போட்டு அவரைக்காய் பொரியலுங்க தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் கிரேவிக்கும் அவரைக்காய் பொரியலுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே இந்த வெண்டைக்காயோட சாதத்தை சுட சுட சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்லா இட்லி தோசை சப்பாத்திக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து புளிக்குழம்பு பொரியல் அந்த மாதிரி சாம்பார் அப்படி தானே செய்கிறோம். நல்லா இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா இறங்கி உள்ள அந்த வெண்டைக்காயில் அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வெண்டைக்காய் கிரேவி. அது இந்த மாதிரி சுட்ட அப்பளம் வச்சு கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். அதுக்கு ரெண்டுமே மேட்சாக இருக்குது. நீங்கள் இதை மாதிரி வெண்டைக்காய் கிரேவி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.